Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த பரிசுத்த உயிர்த்தெழுந்த ஓய்வு நாளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் உடைய நாற்பத்தி நான்காவது வாரத்துக்குள் கர்த்தர் அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், Malachi chapter three verses sixteen. அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் என்று ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கென்று ஒரு புஸ்தகம் இருக்கிறது. கர்த்தருக்கு பயந்தவர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை கர்த்தர் கவனித்து கேட்பார். இதுக்கு பெயர் ஞாபக புஸ்தகம். துன்மார்க்கர் கர்த்தருக்கு பயப்படாதவர்கள், அதெல்லாம் பப்ளிக்காகவே இருக்கிற விஷயம். ஆனால் கர்த்தருக்கு பயந்தவர்களுடைய வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவருடைய அன்புக்காக இயங்குகிறவர்களாக இருக்கிற சகோதர சகோதரியாக இருக்கட்டும், அது யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவருக்கு பயப்படும் போது என்னென்னலாம் சம்பவிக்கிறது என்பதை நாம் இந்த நாளில் பார்க்க போகிறோம். அதுவும் புஸ்தகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன என்பதை நம்ம இந்த நாளில் பார்க்கலாமா? கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள். ஆண்டவருடைய பிள்ளைங்க ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது எப்படி பேசிகிட்டு இருப்பாங்க? அந்த ஆத்மாவுக்காக நம்ம ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுவோம், இவங்க மனம் திரும்பணும், இவங்க சர்ச்சைக்கு வரணும், அப்படியெல்லாம் பேசின காலங்கள்லாம் இன்றைக்கி நிறைய மாறி போயிடுச்சு. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் உலக மக்கள்கிட்ட பேசும்போது என்ன பேசுவார்கள்? உங்கள் பேர் சோ அண்ட் சோ, உங்கள் பேரை போட்டு அதில் கீழே டைப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், இந்த சகோதரனோடு நீ இப்படி பேசி கொண்டிருந்தாய், இந்த சகோதரியோடு இப்படி பேசி கொண்டிருந்தாய், இவனோடு இப்படி பேசி கொண்டிருந்தாய், இவளோடு இப்படி பேசி கொண்டிருந்தாய், உன் கண்கள் எப்படி இருந்தது, உன் நாவு இப்படி இருந்தது, உன் கரங்கள் எப்படி இருந்தது, உன் கால்கள் எப்படி இருந்தது, உன் இருதயம் எப்படி இருந்தது என்பது எல்லாமே அந்த புஸ்தகத்தில் இருக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எப்படி சாட்டிங் பண்ணீங்க, உலக மக்கள்கிட்ட எப்படி சாட்டிங் பண்ணீங்க, பேசினீங்க, இது எல்லாமே அதில் இருக்கும். இப்போது ஆண்டவருடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் ஒன்றா பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த ஊழியக்காரர் இருக்கிறானே, அடேங்க அப்பா பயங்கர கோபக்காரங்க, இவர் இருக்கிறாரு நம்மளை மட்டும் தான் பேசுவார், ஆமாம் ஆமாம் நானும் நிறைய வாட்டி பார்த்துட்டேன். இதெல்லாம் ஞாபக புஸ்தகம்னு ஒரு புஸ்தகம் இருக்குதுங்க. அந்த புஸ்தகத்தில் இதை கர்த்தர் எழுதி வச்சிருக்கிறார். நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காக ஒரு ஒருவோடு ஒரு பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காக அவருடைய நாமத்தை தியானங்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் என்ற ஒரு புஸ்தகம் அந்த இடத்துல எழுதப்பட்டிருக்குதுன்னு சொல்லி பார்க்கிறோம். ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு. மோசே சொல்கிறாரு, அந்த ஜீவ புஸ்தகத்தில் என் பேரை கிறுக்கி போடும்.
அந்த ஜனங்களுக்காக அவ்வளோ மன்றாடுறார். இந்த இடத்துல ஏசப்பா ஒரு இடத்துக்கு போகணும். சரி, பன்னிரெண்டு பேர் பத்தலை, எழுபது பேரை சூஸ் பண்ணுறாரு. தான் போகும் பட்டணத்துக்கு முன்பதாக இரண்டு ரெண்டு பேராக அனுப்பி வைக்கிறார். ஆண்டவரே, பிசாசுகளும் எங்களுக்கு கீழ்ப்படுகிறது என்று சந்தோஷமாக சொல்கிறாங்க. ஏசப்பா சொல்கிறார், மின்னலை போல சாத்தான் கீழே வருகிறதை பார்த்தேன். அப்படி எவ்வளோ ஸ்பீடாக அந்த அவனுடைய எஃபெக்ட் இருக்குது அந்த கர்த்தர் சொல்கிறார் பாருங்களேன். அந்த கோலியாத்தை முறியடிக்கிறதுக்கு முன்பதாக தாவீது சவுல் ராஜாவை பார்த்து சொல்கிறாரு, அவன் ஒரு ஆளே கிடையாதுங்க, அவன் ஒரு மனுஷனே கிடையாது, அவன் ஒரு பெரிய இவனே கிடையாது, நான் அவனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தாவீது சொல்லலை. ஒரு விஷயம், இந்த அடியனுடைய ஆட்டை ஒரு சிங்கமும் ஒரு கரடியும் கவ்விக்கொண்டு போனது. என் கைகள் ஒன்றும் இல்லாதிருந்தும் நான் பிறகே ஓடி அவை வாயிலிருந்து நான் காப்பாற்றிக் கொண்டேன், அவைகளை கொன்று போட்டேன் என்று சொல்கிறார். நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ளே வரும்போது யாரையுமே கீழே நினைக்கவே மாட்டாங்கங்க, யாரையும் சாதாரண நினைக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தாங்க இது. அவருடைய மைண்டில் ஞாபகம் இருந்துச்சு. டக்குன்னு சவுல் ராஜாக்கு முன்னாடி பேசினார். இந்த விஷயம் அவங்க அப்பா அம்மாட்ட சொன்னாரா, அண்ணன் தம்பிங்கள்ட்ட அண்ணன்கள்ட்ட சொன்னாரான்னு தெரியல. ஆனால் அது ப்ரொமோஷனுக்கு அவருக்கு யூஸ் ஆச்சு. பரவாயில்ல, நீ இப்போ நாம் இந்த பூமியில் ஒரு ப்ரொமோஷன் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு கிரியைகள் நம்ம செஞ்சுருக்கணும், ரைட்? அப்படி தானே? அப்போ போகிறாரு, நீ நிந்தித்த கர்த்தரா கர்த்தருடைய நாமத்திலிருந்து புறப்பட்டு வருகிறேன் என்று சொல்லி தாவீது சொல்கிறார். இப்போ கூட நான் சிங்கத்தை நான் மேற்கொண்டேன், கரடியை மேற்கொண்டேன், அவைகள் போல தான் நீ அப்படின்னு சொல்லிட்டு சவுல் ராஜாட்ட பேசுறது போல இங்கே தாவீது பேசலை. நீ நிந்தித்த தேவனுடைய நாமத்திலிருந்து நான் புறப்பட்டு வருகிறேன் என்று சொல்லிட்டு போகிறார். ஈஸியாக மேற்கொள்ளுகிறார். அதே போல் இந்த இடத்துல பார்க்கிறோம், ஆண்டவரே உம்முடைய நாமத்தை சொல்லும்போது பிசாசுகள் எங்களுக்கு கீழ்ப்படுகிறது. ஏசப்பா சொல்றார் பாருங்க, இந்த பிசாசு சாதாரணமாக அவர் சொல்லலை, மின்னலை போல அவ்வளோ ஸ்பீடானவன் என்று சொல்லி பிசாசை குறித்து ஏசப்பா சொல்றார். மின்னலை போல, மின்னலை போல எவ்வளோ ஸ்பீடு, மின்னலுடைய ஸ்பீடை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வேற லெவலில் இருக்கும். ஒரு இடத்துல அடுத்த இடத்துக்கு அவ்வளோ ஸ்பீடாக போகும். மின்னலை போல ஆவிகள் உங்களுக்கு கீழ்ப்படுகிறதுக்காக நீங்கள் சந்தோஷப்படாமல் உங்கள் நாமங்கள் பலது எழுதப்படுறதுக்காக சந்தோஷப்படுங்கள்னு சொல்லிக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், கர்த்தருக்கு பயப்படுறவர்களுக்கு ஒரு புஸ்தகம் இருக்கிறது. அந்த புஸ்தகத்தில் உங்களுடைய பெயர் எழுதப்பட்டிருக்க வேண்டும். இன்று நீங்கள் ரட்சணிய நாளாக மாற்ற வேண்டும். இன்னைக்கு நம்முடைய நாள் ரட்சிக்கப்படுகிற நாளாக மாற்ற வேண்டும். இன்றே மனம் திரும்புதல் உண்டாகணும். நம்புறீங்களா? மனம் திரும்புதல் தான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை கொண்டு வரும். எனக்கு பிரியமான சகோதரன் சகோதரியே, மனம் திரும்பாமல் பரலோகத்தில் நம்ம போகவே முடியாது. மனம் திரும்புகிற ஒரு விஷயங்கள் வந்தால் மட்டும்தான் ஒரு மனுஷனை கர்த்தர் பரலோகத்துக்கு அழைத்து செல்ல முடியுமே தவிர, காணிக்கை கொடுத்ததுனால, தசமாக கொடுத்ததுனாலே, ஊழியம் செய்ததுனாலேயோ, வரங்கள் வல்லமையில் கிரியை செய்தனாலேயோ அல்ல. பரிசுத்தாவின் கனிகள் நமக்குள்ளே இருப்பதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்.
அந்த கர்த்தருக்கு பயந்தா என்ன பேசிட்டு இருக்காங்களோ அதை கவனித்து கேட்டு அது ஒரு ஞாபக புஸ்தகம் என்ற புஸ்தகத்தில் கர்த்தர் எழுதி வைப்பார். அதனால் இந்த நாள்லேருந்து நம்மை நாமே ஆண்டவருடைய அன்புக்குள்ளே ஒப்பு கொடுப்போம். அவர் விரும்புகிற பிள்ளைகளாக, அவருக்கு உண்பதாக எழுந்திருக்கிறவர்களாக வாருங்கள் பிதாவின் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே என்று சொல்லி நம்மை அன்போடு அழைக்கிறவராய் நம்முடைய தகுதியை இந்த பூமியில் வாழும்போதே நாம் தகுதிப்படுத்திக் கொள்வோம். அன்பு தகப்பனே, கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தருக்கு கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காக உம்முடைய நாமத்தை தியானங்களுக்காக நாம சென்றோடு அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையின் பிரகாரமாய் இந்த மலாக்கி த்ரீ வெர்ஸ் சிக்ஸ்டீன் பிரகாரமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுமல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.